ஸோ ஆர்டர் பிளாக்ஸை எக்ஸாம்பிளோட சார்ட்ல எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம எப்படி ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக ஆகுறது, ஸோ ஆர்டர் பிளாக்கை யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட் எடுக்கிறது, எப்படி ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரா ப்ரொஃபஷனல் ட்ரேடரா ட்ரேட் பண்றது அப்படின்றத பத்தி தான் அந்த வீடியோ இருக்க போகுது. ஃபுல்லி ப்ராக்டிக்கலா ஸோ சார்ட்ல ஃபைண்ட் அவுட் பண்றதை பத்தி சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவா இருக்க போகுது. ஒவ்வொரு பாயிண்டா ஸோ இந்த அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த மல்டிபிள் டைம் ஃப்ரேம் அனலைசிஸ் அப்படின்ற ஒரு ஸ்டெப்ஸுக்குள்ள போய் எஃபெக்டிவா எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத பத்தியும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம இந்த வீடியோவில் ஆர்டர் பிளாக் ஃபுல் ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டர் பிளாக் வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, எப்படி வரைகிறது, ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட்டபிள் ட்ரேட்ஸை எடுக்கிறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டர் பிளாக் அப்படின்றது ஒன்றும் பெரிய இது இல்லை. சப்ளை டிமாண்ட் சோனு தான் ஆர்டர் பிளாக்காக கன்சிடர் பண்ணி பண்ணுவோம். ஸோ சப்ளை டிமாண்ட் சோனை ஒரு ஃபைன் டியூன் பண்ண ஒரு மெத்தட், ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம் ஆர்டர் பிளாக்கை. ஸோ ஒரு அட்வான்ஸ்டு மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கை ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கை எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். எக்ஸாம்பிள் ஒன்று bullish order block. So O B அப்படின்றது ஆர்டர் பிளாக். ஸோ ஒரு கேண்டில் ஸ்டிக்கோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கேண்டில் ஸ்டிக்கோ முந்தைய லோ அல்லது ஹை ப்ரைஸை உடைத்து புதிய ஹை அல்லது லோவை ஏற்படுத்தும் கேண்டில் ஸ்டிக்கை அடையாளம் காணுதல். ஸோ அதாவது ஒன்று இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட கேண்டில் ஸ்டிக் வந்து ஏற்கனவே ஒரு லோவோ ஹையோ மார்க்கெட் கொடுத்ததை உடச்சி புதுசாக நியூ ஹை நியூ லோவை கிரியேட் பண்ணுற அந்த ஒரு கேண்டில் ஸ்டிக்கை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ ஆர்டர் பிளாக்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அந்த பெரிய அந்த ஒயிட் கேண்டில், ஸோ இந்த கேண்டில் வந்து ஒரு லோ கொடுத்துருக்கு ஃபஸ்ட்டு. ஸோ இந்த ப்ரீவியஸ் லோ, ஸோ இந்த லோவை வரக்கூடிய அந்த அப்கமிங் இந்த கேண்டில் வந்து அந்த லோவையும் தாண்டி மார்க்கெட் கீழே போயிருக்கு. ஸோ அந்த லோவை உடச்சி மார்க்கெட் கீழே போயிருக்கு. ஸோ இந்த கேண்டில் ஸ்டிக், ஸோ இந்த கேண்டில் ஸ்டிக்கை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ஆர்டர் பிளாக் கேண்டில். இந்த இந்த கேண்டிலுக்கு அப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இந்த கேண்டில் ஸ்டிக்கோடைய ஹையை தாண்டி, ஸோ இப்போ நம்ம ஹை லோ மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஹையை தாண்டி வரக்கூடிய கேண்டில்ஸ் வந்து என்கல்ஃப் ஆகி முடிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அது valid order block candle. So அந்த கேண்டில் ஸ்டிக்கை பின்வரும் கேண்டில்ஸை தாண்டி க்ளோஸ் என்கல்ஃப் ஆகி முடிஞ்சிருக்கணும். ஸோ அதுதான் வந்து order block, valid order block candle. Candle ஸ்டிக்கின் open price மற்றும் லோ ப்ரைஸுக்கு இடைப்பட்ட தொகுதி, அதாவது இடைப்பட்ட பகுதி ஆர்டர் பிளாக் ஆகும். ஸோ இப்போ டவுன் ஆகிற கேண்டில் அப்படின்ற பட்சத்தில் கேண்டிலுடைய ஓப்பன் ப்ரைஸ்லேருந்து கேண்டிலுடைய லோ ப்ரைஸ், ஸோ ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியை மார்க் பண்ணிக்கணும். ஓகே, ஆர்டர் பிளாக்கை வந்து நம்ம எப்படி வரைஞ்சி ஹைலைட் பண்ணிக்கிறது? ஸோ கேண்டில் ஸ்டிக்கின், ஸோ நம்ம அந்த ஆர்டர் பிளாக் கேண்டிலை நான் ஐடென்டிஃபை பண்ணி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கேண்டில் ஸ்டிக்கோடைய ஓப்பன் ப்ரைஸில் ஒரு லைனு, லோ ப்ரைஸில் ஒரு லைனு. ஸோ இப்படி நம்ம ரெண்டு லைனையும் மார்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஏரியா, ஒரு ஜோன் கிடைக்குது. ஸோ அதுதான் வந்து ஆர்டர் பிளாக். இப்போ நம்ம ஓப்பன் ப்ரைஸ்ல ஒரு லைனு, அதோடைய லோ ப்ரைஸ்ல ஒரு லைன், ஸோ ரெண்டையும் மார்க் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஏரியா தான் வந்து ஆர்டர் பிளாக். ஸோ இது வந்து சப்ளை ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சப்ளை ஜோனை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மெத்தட் வேற. ஸோ நம்ம ஆர்டர் பிளாக்குக்கு இந்த மாதிரி கேண்டிலுடைய லோ, ப்ரீவியஸ் லோ, ஸோ அந்த லோவை பிரேக் பண்ணி நியூவாக ஒரு லோ கொடுத்த அந்த கேண்டில், ஸோ அந்த கேண்டிலை நம்ம மார்க் பண்ணி அந்த கேண்டிலோடைய ஓப்பன் ப்ரைஸ்க்கும் லோ ப்ரைஸ்க்கும் இடையில நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பகுதி தான் வந்து, ஸோ இதுதான் order block area. Order block என்பது ஆர்டர் ஃப்ளோவில் ஏற்படும் மாற்றம், change in order flow, C I O D அப்படின்றது சேஞ்ச் இன் ஆர்டர் ஃப்ளோ. இப்போ மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் இருந்திருக்கு. ஸோ டவுன் ட்ரெண்டில் இருந்த மார்க்கெட்டு, ஸோ நம்மளுக்கு ஒரு கேண்டில் இந்த ஃபார்மேஷன், அந்த ஆர்டர் பிளாக் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம், ஸோ அதாவது ஏற்கனவே ஒரு லோ கொடுத்து அந்த லோவை தாண்டி மார்க்கெட் வந்து நியூ லோவை கொடுத்து அந்த கேண்டிலை என்கல்ஃப் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் இந்த மாதிரி மேல் நோக்கி போகுது. ஸோ மார்க்கெட் இந்த மாதிரி டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு. ஸோ இந்த கேண்டில் வந்து ஆர்டர் பிளாக் கேண்டில் என்கல்ஃப் ஆகுது, ஆனால் தான் அது வேலிட் ஆர்டர் பிளாக். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் வந்ததுக்கப்புறம் தான் மார்க்கெட்டில் வந்து இது வரைக்கும் டவுன் ட்ரெண்ட்ல இருந்த ஃப்ளோ அப் ட்ரெண்ட் ஃப்ளோவுக்கு மாறுது. ஸோ ஆர்டர் வந்து டவுன் ட்ரெண்டுக்கான ஆர்டர் செல் ஆர்டர் ஃப்ளோல இருந்து பையிங் ஆர்டர் ஃப்ளோவா மாறுது. ஸோ பையிங் ஆர்டர் ஃப்ளோவிலிருந்து செல்லிங் ஆர்டர் ஃப்ளோவாகவும் இல்லது செல்லிங் ஆர்டர் ஃப்ளோவிலிருந்து பையிங் ஆர்டர் ஃப்ளோவாகவும் மாறும் இடம் தான் இந்த ஆர்டர் பிளாக். ஸோ இந்த மாதிரி இந்த கேண்டில் ஃபார்மேஷன் நடந்ததுக்கு அப்புறம் மார்க்கெட் பை ட்ரெண்ட் நோக்கி போகும். ஸோ நம்ம ஆர்டர் பிளாக்குடைய சென்டர் பாயிண்ட், அதாவது ஆர்டர் பிளாக் கேண்டிலோடைய ஓப்பன் ப்ரைஸ்க்கும் ஹை ப்ரைஸ்க்கும் ஒரு ரேஞ்ச் வர வச்சிருக்கோம். ஸோ அந்த ரேஞ்சில் ஃபிஃப்டி பர்சன்ட், ஸோ அதை பாதியாக பிரித்தோம் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு என்ட்ரி. ஸோ நம்ம பிரேக் அவுட்ல எடுக்காம அந்த என்கல்ஃப் ஆகிற கேண்டில் இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அப்படி எடுக்காம மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ் ஆகி கீழே ஆர்டர் பிளாக்குக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரும். ஸோ அந்த இடத்துல நம்ம ஆர்டர் எடுக்கிறது வந்து ஒரு பெட்டரான என்ட்ரியா இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்டரான ரிஸ்க் ரிவார்டு கிடைக்கும். இப்போ மார்க்கெட் வந்து இந்த மாதிரி டவுன் ஆயிருக்கு. ஸோ டவுன் ஆகி அதுக்கப்புறம் இந்த கேண்டில்லையே வந்து நம்மளுக்கு பை என்ட்ரி நம்மளுக்கு கன்ஃபார்ம், மார்க்கெட் வந்து change in order flow confirm ஆயிடுது. ஸோ இதுலயே தாராளமாக நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ பெட்டரான என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம உடனடியாக எந்த கேண்டில் எடுக்கலாம், இல்லை மார்க்கெட் இந்த மாதிரி புல் பேக் ஆகி திருப்பி நம்மளுக்கு அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆர்டர் பிளாக் உடைய ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த ரேஷியோக்கு வர்றப்ப நம்ம திருப்பி பை பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்மளுக்கு பெட்டரான ஒரு என்ட்ரியாக இருக்கும். Example two, bearish order block. இதுக்கு முன்னாடி பார்த்தது புல்லிஷ் ஆர்டர் பிளாக், மார்க்கெட் வந்து புல்லிஷ் ஆகிறதுக்கான கன்ஃபர்மேஷன் கொடுத்த ஒரு ஆர்டர் பிளாக். ஸோ இப்போ நம்ம மார்க்கெட் பியரிஷ். ஸோ புல்லிஷ்னா பையிங் மார்க்கெட்டு, பியரிஷ்னா செல்லிங் மார்க்கெட்டு. ஸோ இங்கேயும் அதே தான், ஒரு கேண்டில் ஸ்டிக்கோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கேண்டில் ஸ்டிக்கோ முந்தைய லோவை இல்லை முந்தைய ஹையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கொடுத்த ஹையை தாண்டி புதுசாக ஒரு ஹை கிரியேட் பண்ணியிருக்கணும். அந்த கேண்டில் ஸ்டிக்கை நம்ம சார்ட்ல ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அப்படி பார்க்குறப்ப முதல்ல இந்த இடத்துல ஒரு ஹை கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹையை தாண்டி, அந்த ப்ரீவியஸ் ஹையை தாண்டி இந்த கேண்டில் வந்து ஒரு நியூ ஹையை கொடுக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த நியூ ஹையை கொடுத்ததுக்கு அப்புறம் ஸோ இந்த நியூ ஹை வந்து ப்ரீவியஸ் ஹையை விட ஹையராக இருக்கணும். ஸோ அதுதான் இங்கே முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் கம்மிங் கேண்டில்ஸ் வந்து என்கல்ஃப் ஆகி முடியணும். ஸோ உங்களுக்கு ஹையர் கேண்டிலை கொடுத்துருச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே டவுன் ட்ரெண்டுக்கான அந்த கேண்டில் என்கல்ஃப் ஆகி அந்த கேண்டிலோடைய க்ளோசிங்கை தாண்டி கீழே க்ளோஸ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இந்த கேண்டில் முடிஞ்சிருக்கு. ஸோ என்கல்ஃப் ஆகிருக்கு. ஸோ இந்த கேண்டிலோடைய க்ளோசிங்லேயே நம்ம வந்து செல் என்ட்ரி எடுத்துடலாம். ஸோ இது வந்து பியரிஷ் ஆர்டர் பிளாக். இந்த இடத்துலயே நம்ம அந்த என்கல்ஃபிங் முடிஞ்சதுமே இந்த இடத்துல நம்ம செல் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல அந்த change of order flow so நம்மளுக்கு அதுவும் கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த கேண்டில் வந்து என்கல்ஃபிங் ஆயிடுச்சு அப்படின்னாலே பை ட்ரெண்ட்ல இருந்தது பை ஆர்டர் ஃப்ளோல இருந்து செல் ஆர்டர் ஃப்ளோ கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ஆயிடுச்சு. ஸோ நம்ம செல் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ மார்க்கெட் அங்கே செல் எடுத்திருந்தோம் அப்படின்னா நல்லாவே செல் ஆகும். மல்டி டைம் ஃப்ரேம் அனலைசிஸ் இது ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் நம்ம ஹையர் டைம் ஃப்ரேம்ல இருந்து அலைன் பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம டி ஒன் டைம் ஃப்ரேம்ல ஃபர்ஸ்ட் ஆர்டர் பிளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம்னு வச்சுப்போம். இந்த டி ஒன் டைம் ஃப்ரேமை வந்து நம்ம ஹெச் ஃபோர்லையும் ஹெச் ஒன்லையும் திருப்பி நம்ம அந்தந்த டைம் ஃப்ரேமில் ஆர்டர் பிளாக் கிரியேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி மல்டிபிள் டைம் ஃப்ரேம் மேட்ச் ஆகிற ஒரு இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா ஸோ அதோட வேல்யூ பெட்டராக இருக்கும், அதோடைய அக்குரசி லெவல் பெட்டராக இருக்கும். ஒரு strong buy or sell entries வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆர்டர் பிளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு லோ கொடுத்துருக்கணும். அந்த லோவை தாண்டி இன்னொரு லோ கொடுக்குற கேண்டில் அதை ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ அந்த லோவை தாண்டி இந்த கேண்டில் வந்து பிரேக் பண்ணி இந்த ப்ரீவியஸ் லோவை தாண்டி இந்த கேண்டில் வந்து ஒரு லோ கொடுத்துருக்கு. இது வந்து டெய்லி டைம் ஃப்ரேமு. ஸோ ஒரு கேண்டில் வந்து ஒரு நாளில் நடந்த மூவ்மெண்ட். ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் லோவை தாண்டி இன்னொரு லோ கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நியூ லோவை கொடுத்துருக்கு. வரக்கூடிய அந்த ப்ளூ கேண்டில் வந்து நம்மளுடைய ஆர்டர் பிளாக் கேண்டிலை முழுவதுமாக என்கல்ஃப் பண்ணி அதை தாண்டி மேலே க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போ இது வந்து வேலிட் ஆர்டர் பிளாக். ஸோ நம்ம அப்போ அந்த கேண்டிலோடைய ஓப்பன் ப்ரைஸ்ல இருந்து லோ ப்ரைஸ்க்கு நம்ம லைனை மார்க் பண்ணி வரைஞ்சிக்கலாம். இது வந்து D one time frame. So நம்ம ஃபர்ஸ்ட்டு கேண்டில் ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு லோ கொடுத்து ஸோ அதுக்கப்புறம் நியூவாக ஒரு ஏற்கனவே கொடுத்த லோவை பிரேக் பண்ணி நியூவாக ஒரு லோவை கொடுக்குற ஒரு கேண்டிலை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அப்படி பார்க்குறப்ப மார்க்கெட் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு லோ கொடுத்துருக்கு, இந்த ப்ளூ கலர் கேண்டில். ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ரீவியஸ் லோவை தாண்டி இந்த கேண்டில் வந்து நியூ லோவை கொடுத்துருக்கு. இந்த லோ வந்து ப்ரீவியஸ் லோவை விட லோவராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்கணும், அப்கமிங் கேண்டில் வந்து ஃபுல்லாக என்கல்ஃப் ஆகி முடியணும். ஸோ அதை தாண்டி மேலே க்ளோஸ் ஆகணும். ஸோ இந்த கேண்டில் என்கல்ஃப் ஆகி இருக்கு. ஸோ என்கல்ஃப் ஆகி மேலே முடிஞ்சிருக்கு. ஸோ அப்போ நம்ம இந்த கேண்டிலில் பை என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ மார்க்கெட் போய் மறுபடியும் திருப்பி ஆர்டர் பிளாக் ஏரியாக்குள்ள வர்றப்ப டி ஒன் டைம் ஃப்ரேம்லயே ஸோ இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த கேண்டில் ஸோ இங்க ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த லோவை பிரேக் பண்ணி இந்த இடத்துல இன்னொரு ஆர்டர் பிளாக் கேண்டில் கிரியேட் ஆகுது. அந்த லோவை பிரேக் பண்ணி இங்க நியூ லோ ஆயிருக்கு. அப்கமிங் கேண்டில்ஸ் வந்து இந்த கேண்டில் ஃபுல்லாக என்கல்ஃப் ஆகி முடியுது. ஸோ மறுபடியும் நம்ம இந்த இடத்துல பை என்ட்ரி எடுத்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி டி ஒன் டைம் ஃப்ரேம்லேயே ஒரு வாட்டி நம்மளுக்கு ஆர்டர் பிளாக் கிரியேட் ஆகி திருப்பியும் அந்த ஆர்டர் பிளாக் வர்றப்பையும் நம்மளுக்கு இந்த மாதிரி candle order block candle confirmation, அதாவது ஏற்கனவே கொடுத்த லோவை பிரேக் பண்ணி இன்னொரு நியூ லோ கொடுத்து அதுக்கப்புறம் வரக்கூடிய கேண்டில் என்கல்ஃப் ஆச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக மறுபடியும் என்ட்ரி எடுக்கலாம். ஓகே, இந்த டி ஒன் டைம் ஃப்ரேம்ல நம்மளுக்கு இந்த ஆர்டர் பிளாக் இந்த ஜோன் கிடைச்சிருக்கு, இதை மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் அதை அதே அந்த ஜோனை வச்சுட்டு நம்ம ஹெச் ஃபோர் டைம் ஃப்ரேமுக்கு மார்க்கெட்டை இது பண்ணிக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ அந்த லோவை தாண்டி ஸோ இந்த இடத்துல அந்த லோவை பிரேக் உடச்சி கீழே இன்னொரு நியூ லோ கொடுத்துருக்கு. ஸோ ஏற்கனவே கொடுத்த லோவை தாண்டி நியூவராக ஒரு லோ கொடுத்துருக்கு. ஆர்டர் பிளாக்கை கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு அதுக்கப்புறம் வரக்கூடிய அப்கமிங் கேண்டில் வந்து ஃபுல்லாக என்கல்ஃப் ஆகி அதை தாண்டி மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல பை எடுக்கலாம். ஸோ பை எடுத்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிற மாதிரி போய் திருப்பி டவுன் ஆயிருக்கு. அந்த இடத்துல நம்ம எடுக்கிறத விட மறுபடியும் மார்க்கெட் டி ஒன் ஆர்டர் பிளாக்ல டச் ஆகிறப்ப நம்ம என்ட்ரி எடுக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் அடையாளம் கண்ட ஆர்டர் பிளாக்குக்கு அருகாமையில் அடுத்த ஆர்டர் பிளாக் இருந்தால் மார்க்கெட் அந்த ஆர்டர் பிளாக் வரும் வரை காத்திருக்கவும். கீழே நம்மளுக்கு டி ஒன் டைம் ஃப்ரேமோடைய ஆர்டர் பிளாக் இருக்கிறப்ப நம்மளுக்கு ஹெச் ஃபோரில் அதுக்கு நியரஸ்ட்டாக ஆர்டர் பிளாக் கிரியேட் ஆச்சுதுன்னா அதில் நம்ம என்ட்ரி எடுக்காமல் இருக்கிறது பெட்டர். இங்கே நம்மளுக்கு நல்லாவே ஒரு மூமெண்ட் கொடுத்துருக்கு. ஹெச் ஃபோர் டைம் ஃப்ரேமு நம்மளுக்கு டி ஒனுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இது எல்லா டைமும் நடக்குமா அப்படின்னா நடக்காது. Maximum higher time frame order பிளாக்குக்கு தான் மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ நம்ம நியரஸ்ட்டாக நம்மளுக்கு ஹையர் டைம் ஃப்ரேமோட ஆர்டர் பிளாக் இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த ஹையர் டைம் ஃப்ரேம் ஆர்டர் பிளாக்குக்கு மார்க்கெட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த இடத்துல என்ட்ரி எடுத்தால் தான் அது ஒரு பெட்டரான என்ட்ரியாக இருக்கும். ஸோ இப்போ அதே இதை வந்து ஹெச் ஒன் டைம் ஃப்ரேமுக்கு மாறிக்கிறோம். கீழே நம்ம வச்சிருக்கிறது வந்து டி ஒன் ஆர்டர் பிளாக் தான். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹெச் ஒன் டைம் ஃப்ரேம்லையும் நிறைய ஆர்டர் பிளாக் கிரியேட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ அந்த லோவை தாண்டி மார்க்கெட் கீழே க்ளோஸ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கேண்டில் வந்து என்கல்ஃப் ஆகி மேலே க்ளோஸ் ஆகுது. ஸோ நம்ம அங்கே பை எடுத்திருந்தோம் அப்படின்னா பை போகிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு கேண்டில் மூவ் ஆகி அப்புறம் மார்க்கெட் சடனாக கீழே வந்துருது. ஸோ நம்ம ஸ்டாப் லாஸ் வச்சிருந்தோம் அப்படின்னா ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஸோ இந்த லோவை பிரேக் பண்ணி நியூவாக இன்னொரு லோ கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த கேண்டிலும் வந்து என்கல்ஃப் ஆகி நம்மளுக்கு பை என்ட்ரி கொடுக்குது. ஸோ நம்ம அங்கே பை எடுத்திருந்தாலும் மேலே போகிற மாதிரி போய் மறுபடியும் கீழே வந்துருது. ஆனால் இந்த இடத்துல டி ஒன் டைம் ஃப்ரேமுடைய டி ஒன் ஆர்டர் பிளாக் இருக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் ஃபுல் ஸ்ட்ரெச்சில் மேலே மார்க்கெட் மூவ் ஆயிடுச்சு. ஹையர் டைம் ஃப்ரேம் ஆர்டர் block தான் சிறந்த என்ட்ரி ப்ரைஸை கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி மல்டிபிள் டைம் ஃப்ரேமை கன்சிடர் பண்ணி ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு இடத்துல இந்த ரெண்டு இடத்துல நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் இந்த டி ஒன் டைம் ஃப்ரேமோடைய order block D one order பிளாக்கை கன்சிடர் பண்ணாமல் இருந்து இருந்தீங்கன்னா ஸோ நீங்கள் இந்த டி ஒன் டைம் ஃப்ரேமில் உள்ள order block D one order பிளாக்குக்கு wait பண்ணி மார்க்கெட் அந்த இடத்துல வர்றப்ப நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஜஸ்ட் இந்த ஆர்டர் பிளாக்கு கீழே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பிப்ஸ் வச்சாலே போதும். வச்சுட்டு ரிஸ்க் ரிவார்டெல்லாம் வந்து மினிமம் நீங்கள் ஒன் is to two வைக்கலாம். அந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த ஆர்டர் பிளாக்கை இந்த மாதிரி உங்களுடைய சார்ட்டில் வரைகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நிறைய முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஆர்டர் பிளாக்கு வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களால் வரைய முடியுமோ அந்த அளவுக்கு வரைஞ்சிக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் ரியல் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி கண்டிப்பாக ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடராக ஆக முடியும். ஸோ இது ஆர்டர் பிளாக்கை பற்றி நம்ம தியரட்டிக்கலாக வீடியோ போட்டிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கல் பார்த்துருக்கோம். ஸோ ஒரு சார்ட்டில் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி எப்படி வரைகிறது, ஸோ அதை மல்டி டைம் ஃப்ரேமில் யூஸ் பண்ணி எப்படி ப்ராஃபிட்டபிள் ட்ரேட்ஸை எடுக்கிறது, ஸோ எங்கே அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதும் இருக்குது. ஆர்டர் பிளாக் சில பேர் இது மாதிரி லோயர் டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு எனக்கு ஒர்க் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் அந்த ஆர்டர் பிளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணி மார்க் பண்ணுறதுலையும் நிறைய தப்பு பண்ணுவாங்க. ஸோ இதில் புரியல அப்படின்னா அந்த வீடியோவை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி திரும்ப பாருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் வந்து பெய்டு கோர்ஸில் கூட இந்த அளவுக்கு கிளியராக சொல்லிக் கொடுக்குறதில்ல நிறைய பேர். ஸோ நம்ம அடுத்தடுத்து போட போகிறோம். ஸோ வெறும் இந்த ஆர்டர் பிளாக்கை வச்சு என்ட்ரி எடுக்காமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Fair value gap, Inverted fair value gap, order block, change in order flow. So நம்மளுக்கு ஸ்மார்ட் மணி கான்செப்டை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக டெப்த்தாக நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக வந்துட்டே இருக்க போது. ஸோ நம்மளுடைய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, நம்ம இந்த வீடியோவில் எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தோம். சார்ட்டில் வரைஞ்சி அது எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதை நீங்கள் வந்து உங்களுடைய சார்ட் ஓன் சார்ட்டை எடுத்து நீங்கள் அதை ஆர்டர் பிளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க. நிறைய முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு அதிகமான சார்ட்ல ஆர்டர் பிளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி ஸோ அது எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ உங்களுக்கு எதனா டவுட் இருக்கு அப்படின்னா ஏன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. ஸோ டைரக்டா கால் பண்ண வேண்டாம், ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. இல்லை வாய்ஸ் மெசேஜ் கூட பண்ணலாம். ஸோ நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுடைய டவுட்டை நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ என்னால் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய காப்பி ட்ரேடிங், ரோபோ ட்ரேடிங், அது இல்லாமல் one to one classes, online கிளாஸஸில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னாலும் கீழே தர்ற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.